வணக்கம். சிம்ம ராசி மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான ராசி பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இம்மாதத்தில் ஆனி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களும் கிரகங்களால் கிடைக்கக்கூடிய பலன்களும் பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் பொறுமையாக இருப்பது மிக அவசியம். சிம்ம ராசிக்காரர்கள் தான் எடுக்கின்ற முயற்சிகளில் செய்கின்ற செயல்களில் வெற்றியை மட்டும் பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்துடன் கடினமாக உழைக்கக்கூடிய உழைப்பாளி. அறிவாற்றல், மன உறுதி, எதையும் எளிதில் அறிந்து கொண்டு செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியசாலி தான் இந்த சிம்ம ராசி. சிம்ம ராசி என்பதே தனிக்காட்டு ராஜா. எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கு எத்தகையான ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டுமோ அது அத்தனையும் பயன்படுத்தி வெற்றி பெறுவதுதான் சிம்மராசி. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்பது இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி பதிமூன்று நிமிடங்களுக்கு மேசராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் ராசி என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேது பகவான் கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்றுவதற்கு மிகவும் கடுமையாக உழைக்கக்கூடிய சூழ்நிலையில் கேது பகவான்.
இரண்டிலே கேது பகவான் வந்தால் நற்பலன்களாக இருக்காது. இரண்டிலே ராகு பகவான் வந்தால் நற்பலன்களாக இருக்காது. இரண்டிலே சுப கிரகங்களை தவிர மற்ற சூரியன், செவ்வாய், சனி, ராகு கேதுக்கள் வரும்போது பொருளாதாரத்தில் பின்னடைவும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலையும், காசு பணத்திற்காக கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவே மாறிவிடும். மிக கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவானை பொறுத்தவரையில் கண்டக சனியாக சனி பகவான் இருக்கிறார். தவறுகள் செய்ய வேண்டாம், தப்பான பாதையில் போக வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் ஜென்ம பகையாக இருக்கும்போது அவர் தவறான பாதைகளை காட்டுவார், தப்பாட்டம் ஆட வைப்பார், தரணியில் பல வகையான சிக்கல்களில் மாட்ட வைப்பார். மிக கவனமாக இருந்தால் பாதகங்கள் குறைந்து சுப பலன்களை பெறலாம். ராகு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பது, இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு வழிகாட்டுவது தான் இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம். ராகு பகவானை பொறுத்தவரையில் மறைமுகமாக தவறுகளை செய்ய வைப்பார், தப்பான வழியில் போக வைப்பார். எந்த காரணத்தை கொண்டும் சிம்ம ராசிக்காரர்கள் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. தவறான நபர்களோ தவறான சேர்க்கையோ இருந்தால் அவர்களால் படுபாதகத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். பொறுமையாக சிந்தித்து செயல்பட்டால் பாதகங்களை தவிர்க்கலாம். செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்தில் ஆனி மாதத்தில் ஆட்சி பலம் பெற்று அமருவது ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் போராட்டங்களும் கஷ்டங்களும் நிறைந்ததுதான் என்பதை முழுமையாக உணர்ந்த இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது பெரிதளவு நன்மை இல்லை என்றாலும் ஆட்சி பலம் பெற்று அங்கேயே அமர்ந்திருப்பதினால் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பிருக்கும், முயற்சிகளில் காரிய பலிதமும் வெற்றியும் கிடைக்கும். குரு பகவானை பொறுத்தவரையில் பத்தாம் இடத்தில் இருப்பது பந்தாடுவதுதான். பத்தாம் இடத்தில் குரு பகவான் அமருவது செய்யும் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், உங்களுடைய பழக்க வழக்கங்கள் எதுவாக இருந்தாலும் மாற்றங்கள் கட்டாயமாக இருக்கும். இந்த மாற்றங்களால் மனம் கஷ்டப்பட வேண்டாம், துன்பப்பட வேண்டாம். சில மாதங்கள் மட்டும்தான் இத்தகையான பாதகம் இருக்கும். அதற்கு பிறகு சுமூகமான நிலையில் கிரக அமைப்பு அமர்ந்துவிடும். கவனமாக இருக்க வேண்டும் சிம்ம ராசி. அடுத்ததாக பதினோராம் ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் சுக்கிரன், சூரியன், புதன் ஆனி மாதத்தில் அமருவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், வருமானத்தை இரட்டிப்பாக பெருக்கி கொடுக்கும். பொருள் சேர்க்கை, இடம் வாங்கிறது, உங்களுக்கு நல்ல துணிமணிகளை வாங்கிறது, குடும்பத்துக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கின்ற ஸ்தானத்தில் கிரக அமைப்புகள் இருக்கும். எத்தனை கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் குரு சனி ராகு கேதுக்கள் பாதகமாக அமர்ந்துவிட்டால் சில கஷ்ட நஷ்டங்கள் என்பது இல்லாமல் இருக்காது. போராட்டம் இல்லாத வாழ்க்கை என்பது இல்லாமல் இருக்காது. ஆகையால் சிம்மம் பொறுமையை மிகவும் கவனமாக கடைபிடிக்க வேண்டும். தவறான உறவோ தவறான நட்போ அதிலிருந்து விலகினால் பெரிதளவு பாதகம் இல்லாமல் சாதக பலன்களை பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.